Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ஒரு முக்கிய தாள்களை வந்து பார்ப்போம்ல, அதில் ஒரு முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. இந்த வாரம் நாளைய சனிக்கிழமை வந்து சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, ரொம்ப முக்கியமான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான சனிக்கிழமை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும், தெரியாமையும் இருக்கும். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி சாதாரணமாக வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி கிடையாது. உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய பெரும் பண்டிகை. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் சதுர்த்தி உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாள். நாளைய நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகரை வழிபடுவது எப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதே போல் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் வீட்டுக்கு வரக்கூடிய வேளையில் நாளை நாள் வீட்டு வாசலில் இந்த மாதிரி கோலமிடணும் என்று சொல்லப்படுது. என்ன கோலமிடணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விநாயகர் சதுர்த்தியான நாளை நாள் விநாயகருக்கு என்ன மாதிரியான கோலம் போடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே மாதந்தோறும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சதுர்த்தி திதியானது வரும். ஆனால் மாதந்தோறும் வரக்கூடிய சதுர்த்தியில் வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி தான் பெரிய சதுர்த்தியாக சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியில தான் விநாயகர் அவதரித்ததாக குறிப்பிடப்படுது. அதனால தான் ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியானது உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களால் இந்த விநாயகர் சதுர்த்தியானது பெருவிழாவாக கொண்டாடப்படுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய விநாயகர் சதுர்த்தி நாளைய சனிக்கிழமை வருது. சனிக்கிழமை வரக்கூடிய விநாயகர் சதுர்த்திங்கிறதுனால இது ரொம்ப ஒரு முக்கியமான விநாயகர் சதுர்த்தியாக குறிப்பிடப்படுது. இந்த விநாயகர் சதுர்த்தி பற்றி நிறைய தாள்கள் நம்ம சேனலில் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை எப்படி வீட்டுக்கு வர வைக்கணும், விநாயகர் வீட்டுக்கு வந்ததுலேருந்து என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், சனிக்கிழமை வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தினால் சனி பகவானுக்குரிய பரிகாரம் என்ன பண்ணும், அப்புறம் விநாயகர் சதுர்த்தியில் நாளை நாள் விநாயகருக்கு என்ன மாதிரி அபிஷேகம் பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே நிறைய வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாளை நாள் விநாயகர் வழிபாடுவதில் கோலம் போடுவது ரொம்ப முக்கியம்.
அதுவும் இந்த கோலம் போடுறது ரொம்ப முக்கியம். ஸோ என்ன மாதிரி கோலம் போட்டு நாளை நாள் விநாயகர் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து விநாயகர் கோலம் போடுவதை பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வருடம் செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த விழா கொண்டாடப்பட இருக்கு. இந்த சூழ்நிலையில் விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடவும் விநாயகருடைய அருளை பெறவும் என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்தியா என்பது பலதரப்பட்ட மக்களும் கலாச்சாரமும் கலந்த ஒரு நாடு என்று சொல்லலாம். இங்கு பல பண்டிகைகள் வந்து கொண்டாடப்படும். அந்தந்த பகுதிகளுக்கேற்ப சிறப்பாக பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் ஒரு சில பண்டிகைகள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து முக்கியமான பண்டிகையாகவும் இந்தியா முழுவதும் கோலாகலத்தோடு கொண்டாடப்படுகிறது. அது முக்கியமான என்ன பண்டிகைன்னு தானே கேட்குறீங்க? அதுதான் நாளை நாள் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி. இந்தியாவில் இந்த கணேஷ் சதுர்த்தி என்று கொண்டாடப்படக்கூடிய இந்த விழா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அவங்க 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 அவங்களுடைய ஊர்களில் மிகவும் முக்கியமான ஒரு பெரும் பண்டிகையாக இந்த பண்டிகையை கொண்டாடிட்டுருக்கோம். இந்த பண்டிகையுடைய முக்கிய நோக்கமே விநாயகருடைய அருளை பெறுவது தான். அதனால் விநாயகருக்கு உகந்த சில முக்கியமான விஷயங்கள்லாம் இந்த நாளில் செய்கிறது ரொம்ப அவசியம். இந்துக்களுடைய மிக முக்கியமான ஒரு விழாவாக இது வருடந்தோறும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரும். செப்டம்பர் மாதங்களில் கொண்டாடப்படும். இந்த வருடம் செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை நாளை நாள் இந்த விழா கொண்டாடப்படுது. இந்த சூழ்நிலையில் இந்த விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிறதுனால விநாயகரை வரவேற்கக்கூடிய விதமாக கோலம் போடுவது நாளை நாள் வாசலில் ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. அதனால தான் அந்த கோலம் போடுவது எது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வினை தீர்க்கக்கூடிய விநாயகர் என்று கூறுவாங்க. அதற்கேற்றாற் போல பிள்ளையாரை வழிபடுவது உங்களுடைய அனைத்து சங்கடங்களில் இருந்து பாதுகாக்கும். சிவபெருமான் பார்வதி அவர்களுடைய முதல் புதல்வனான கணேசன் செல்வத்தையும் வாழ்வுல செழிப்பையும் வழங்கக்கூடியவர். அனைத்து வீடுகள்லையுமே பெரும்பாலான தெருக்கள்லையுமே இருக்கக்கூடிய விநாயகரை வணங்கி தொடங்கக்கூடிய எந்த ஒரு காரியமும் ஜெயமாகும் என்பது நம்ம நாட்டில் நிலவக்கூடிய பரவலான நம்பிக்கையாகும். விநாயகரை தினமுமே வழிபட்டாலும் நல்லது நடக்கும். விநாயகர் சதுர்த்தி என்று வழிபடுவது இன்னும் கூடுதல் சிறப்பாக அமையும். ஸோ பூஜைக்கு தேவையானவை முதல்ல சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி சிறப்பு பூஜைக்கு தேவையானவ விநாயகர் சிலை, அப்புறம் மல்லிகை, தாமரை மற்றும் எருக்கமலர், சிவப்பு சந்தனம், பழங்கள், வெத்தலை, அருகம்புல், கொழுக்கட்டை, தேங்காய், கற்பூரம், நெய் விளக்கு, உணவு, இவை அனைத்துமே பிள்ளையாருக்கு மிகவும் பிடித்தவையாகும். இவை அனைத்தையுமே வைத்து பின்வரக்கூடிய முறையில் பூஜை செய்து வழிபட்டால் சகல செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இது எல்லாமே வந்து தயார் பண்ணிக்குங்க.
அப்புறம் நாளை நாள் வீட்டை சுத்தப்படுத்துறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து இருக்கணும். நாளை நாள் நோம்பிங்கிறதுனால சுத்தம் பண்ண முடியாது, இன்றைய நாளே சுத்தம் பண்ணிருங்க. விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு முன்பு வீட்டை சுத்தம் செய்ய வேண்டியது அவசியம். பூஜை தொடங்குவதற்கு முன் குளித்துவிட்டு தூய்மையான மனதோடு பூஜை தொடங்கணும். வீட்டு வாசலில் கண்டிப்பாக தோரணம் அல்லது மாவிலையை தொங்க விடணும். இது ரெண்டும் இல்லாமல் விநாயகரை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. இது ரெண்டும் வீட்டு வாசலில் தொங்க விட்டு ஆகணும். அப்புறம்தான் வீட்டு வாசலில் போட வேண்டிய கோலம். இந்த கோலத்தை நான் சொல்கிறத தெளிவாக நோட் பண்ணி விநாயகர் சதுர்த்தியில் நாளை நாள் போட்டுருங்க. வீட்டு வாசலில் கண்டிப்பாக கோலம் போடணும். அது எவ்வளோ பெரிய வாசல் வந்து இருந்தாலும் உங்களுக்கு ஏற்றவாறு நாளை நாள் கோலம் போடணும். வாசலே இல்லைனாலும் அந்த வாசலுக்கு தகுந்தவாறு கோலம் போட வேண்டும். ஏன்னா விநாயகர் வீட்டுக்கு வருவதற்கு முன்னாடி வீட்டு வாசலில் வந்து மங்களகரமான கோலம் வரவேற்கிற விதமாக அவருக்கு அமையணும். அப்படி அமையிறது தான் அவர் விரும்புவார். அதனால் வீட்டு வாசலில் கண்டிப்பாக கோலம் போடணும். நாளை நாள் கோலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பீஸ் அந்த மாதிரிலாம் பயன்படுத்தக்கூடாது, பெயிண்ட்டும் பயன்படுத்தக்கூடாது. அரிசி மாவு இருக்குல்ல, அரிசி மாவை கொண்டு கோலம் வந்து நாளை நாள் போடணும். அதில் நாளை நாள் கோலம் போடுறது தான் கூடுதல் சிறப்பு. கலர் பொடிகளை எல்லாம் உபயோகப்படுத்தி போடலாம், தப்பு கிடையாது. இது உங்கள் இல்லத்திற்குள் நேர்மறை சக்திகளை கொண்டு வர உதவியாக இருக்கும். அதனால் நாளை நாள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டு வாசலில் கோலம் போடுங்க. வீட்டு வாசலில் போடக்கூடிய கோலம் அரிசி மாவு கோலமாக இருக்கணும். உங்களோட வாசல் பெருசோ சின்னதோ உங்களோட வாசலுக்கு தகுந்தவாறு கோலம் போடுங்க. அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் கண்டிப்பாக வீட்டு வாசலில் உங்களோட வாசலுக்கு தகுந்தவாறு கோலம் போட்டே ஆகணும். கலர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு வாரத்திற்கு முன்னரே பல வகையான விநாயகர் சிலைகள் கடைகளில் விற்க தொடங்கிவிடும். அதில் உங்கள் மன கவர்ந்த ஒரு சிலையை வந்து நீங்கள் நாளை நாள் வாங்கி பூஜை அறையில் வைக்கலாம். இது அந்த கணேசன் உங்கள் வீட்டுக்கு வருவது போல ஆகும். பிள்ளையார் சிலைக்கு பட்டாடை உடுத்துங்க. விநாயகருக்கு முன் அவருக்கு பிடித்த அருகம்புல், கொழுக்கட்டை, வெத்தலை போன்றவற்றை படைத்து அவர் விரும்பக்கூடிய எருக்கம்பூ மாலையை அணிவீங்க. பின்னர் இரண்டு நெய் விளக்குகளை அவருக்கு முன்னாடி ஏற்றி வைங்க. அப்புறம் விநாயகர் மிகவும் அன்பான கடவுள். அவரை வழிபட அதிக சிரமப்பட தேவையில்ல. அவரை வணங்க தூய மனமும் ஓம் கம் கணபதியே எனக்கூடிய எளிய மந்திரமே போதும். இந்த மந்திரத்தை மனதார விநாயகரை நினைத்து கூறினாலே உங்களுக்கான வெற்றிகளை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அள்ளி தருவார் பிள்ளையார். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். ஸோ பிள்ளையார் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் முழு அருள் அவர் உங்களுக்கு கொடுப்பாரு. நாளை நாள் இந்த கோலம் போடுறதை மட்டும் தவறாதீங்க. இந்த கோலம் போடுவது நாளை நாள் ரொம்ப மங்களகரமானதாகவும் நேர்மையானதாகவும் சொல்லப்படுது. அதனால தான் வந்து இந்த கோலம் போடுவதை உங்களுக்கு மெயினாக ஷேர் பண்ணேன். ஸோ கோலம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், விநாயகருடைய முகம் உங்களுக்கு வரைய தெரிஞ்சால் அதை நீங்கள் வீட்டு வாசலில் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு. இல்லை சரஸ்வதி அந்த லோகோலாம் இருக்குல்ல, அந்த லோகோலாம் வந்து போட தெரிந்தால் அதையும் வந்து போடலாம். ஸோ மொத்தத்தில் நாளை நாள் அரிசி மாவால் கோலம் இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நாளை விநாயகர் சதுர்த்தியில் கோலம் போடுறதை பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த யூஸ்ஃபுல்லான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் கோலம் போடுவதை பற்றி தெரிஞ்சு கோலம் போட்டு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.